ஒரு நாள் ஸ்பைடர்மேன் ஊரில் சுற்றிக் கொண்டிருந்தான். ஒரு சிறு பையன் வழி தவறி அழுதான். உடனே ஸ்பைடர்மேன் தனது வலைக்கயிறை வீசி அவனது பெற்றோரை கண்டுபிடித்தான். நம்மை நம்பியிருக்கிறவர்கள் எப்போதும் தேட வேண்டும். அடுத்ததாக சூப்பர்மேன் மழை பெய்யும் நாளில் ஒரு பள்ளி பஸ்ஸை காப்பாற்றினான். பிரேக் வேலை செய்யவில்லை, ஆனால் சூப்பர்மேன் வலிமையால் பஸ்ஸை நிறுத்தினான். மற்றவர்களுக்கு உதவுவது மிகப்பெரிய தைரியம். பிளேகிரவுண்டில் உடைந்த சீசா, குப்பைகள் எல்லாம் இருந்தது. ஹல்க் வந்து பெரிய வலிமையால் எல்லாம் சுத்தம் செய்தான். இப்போ குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடுகிறார்கள். சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்தால் ஆரோக்கியம் நம்முடையது. ஒரு சிறுவனின் பிரியமான ரோபாட் பழுதாகிவிட்டது. அயரன் மேன் தனது அறிவாலும் கருவிகளாலும் அதை சரி செய்தான். அறிவும் தொழில்நுட்பமும் நம் நண்பர்கள். பேட்மேன் ஒரு நாள் குழந்தைகளுக்கு ரோட்டில் எப்படி பாதுகாப்பாக நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தாள். சிக்னல் பச்சையாக மாறும் வரை காத்திரு, ரோடு கடக்கும் முன் இருபுறமும் பாரு. பாதுகாப்பு முதன்மை. புத்திசாலி குழந்தைகள் எப்போதும் கவனமாக இருப்பார்கள். இப்படிதான் நம்ம சூப்பர் ஹீரோக்கள் அனைவரும் சேர்ந்து குழந்தைகளுக்கு உதவுகிறார்கள். நீங்களும் ஒருவருக்கு உதவுங்கள். நீங்களும் ஒரு சூப்பர் ஹீரோவாக நாம். நல்லது செய், நல்லவனாக இரு.